வீர மரணமடைந்த ராணுவ மேஜர் முகுந்த் வரதராஜனின் உடல் சென்னைக்கு கொண்டு வரப்பட்டு அவரது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. காஷ்மீர் மாநிலத்தில் உள்ள சோபியான் மாவட்டத்தில் கடந்த வியாழக்கிழமை நடந்த தேர்தலின் போது தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் தேர்தல் அதிகாரி ஒருவர் உயிரிழந்ததுடன் ஐந்து பேர் படுகாயமடைந்தனர். இதனைத் தொடர்ந்து அங்குள்ள கராவா மலினா பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் தீவிரவாதிகள் பதுங்கியிருப்பதாக பாதுகாப்பு படையினருக்கு தகவல் கிடைத்தது. மாநில போலீசாரும் அசாம் ஆயுத படையினரும் அந்த வீட்டை சுற்றி வளைத்தனர். அங்கு பதுங்கியிருந்த தீவிரவாதிகளை சரண் அடையுமாறு அவர்கள் எச்சரிக்கை விடுத்தனர். சரண் அடைய மறுத்த தீவிரவாதிகள் பாதுகாப்பு படையினரை நோக்கி துப்பாக்கியால் சுட்டனர். பதிலடி தாக்குதல் நடத்திய பாதுகாப்பு படையினர் அந்த வீட்டை குண்டு வீசி தகர்த்தனர். இதில் இரண்டு தீவிரவாதிகள் உயிரிழந்தனர். கட்டிட இடிபாடுகளுக்குள் கிடந்த தீவிரவாதிகளின் உடல்களை பாதுகாப்பு படையினர் மீட்க முயன்றபோது தீவிரவாதி ஒருவன் பாதுகாப்பு படையினர் மீது திடீர் தாக்குதல் நடத்தியதில் ராணுவ வீரர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தமிழகத்தைச் சேர்ந்த ராணுவ அதிகாரி மேஜர் முகுந்த் வரதராஜன் என்பவர் இந்த தாக்குதலில் படுகாயமடைந்தார். மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். சென்னையை சேர்ந்த அவரது தந்தை வரதராஜன் கிழக்கு தாம்பரம் பேராசிரியர் காலனியில் வசித்து வருகிறார். ராணுவ மேஜரான முகுந்திற்கு இந்து என்கின்ற மனைவியும் மூன்று வயதில் அர்ஷிதா என்கின்ற மகளும் இருக்கிறார்கள். அவர்கள் பெங்களூருவில் உள்ள ராணுவ குடியிருப்பில் வசித்து வருகின்றனர். மேஜர் முகுந்தின் உடல் நேற்றிரவு சென்னை விமான நிலையம் வந்தடைந்தது. அவரது உடலை கண்ட உறவினர்கள் சோகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் கதறி அழுதனர். பரங்கிமலையில் உள்ள ராணுவ பயிற்சி மையத்தில் வைக்கப்பட்டுள்ள அவரது உடலுக்கு ராணுவ உயரதிகாரிகள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இன்று காலை அவரது உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. இன்று பிற்பகல் சென்னை பெசன்ட் நகரில் உள்ள மின் மயானத்தில் ராணுவ மரியாதையுடன் முகுந்த் வரதராஜனின் உடல் தகனம் செய்யப்படுகிறது.
He has left a very good example to forty-four Rashtriya Rifles and to the Indian Army and Northern Command that uh, I think we should not, uh, his sacrifice cannot go wasted.
இத்தகைய இளைய இராணுவ வீரர்கள் உயிரை இழப்பது என்பது நமது நாட்டில் தீவிரவாதம் இன்னும் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய பாடத்தை நமக்கு சொல்லித் தருகிறது. எந்த விதத்திலும் தீவிரவாதம் அது எந்த ரூபத்திலும் நமது நாட்டில் தலையெடுத்து விடக்கூடாது என்பதும், இத்தகைய தீவிரவாதம் அழிக்கப்பட வேண்டியது என்பதும், இப்படிப்பட்ட இராணுவ வீரர்கள் உயிர் மாய்ப்பது என்பது இனிமேல் நடக்கக்கூடாது என்பதையும் இது உணர்த்துகிறது.